இல்ல வசு, இங்கே தான் வெளியே நிற்கிறோம். சரி எனக்கு புரியுது வசு, ஆனால் இன்ஸ்பெக்டர் விட மாட்டேங்கிறாரே. நீ ஒன்றும் பயப்படாத, அண்ணன் எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துடுறேன். சரி அப்புறமா நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
கார்த்திக், லாயர் கிட்ட பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
நான் பேசிட்டேன். ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தா எனக்கு நைட்டே விடுற மாதிரி எனக்கு தெரியலையே.
ஐயோ, அப்ப அவரை கூட்டிட்டு போக முடியாதா?
இல்ல இல்ல, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நான் லாயர்கிட்ட பேசிட்டேன். அவருக்கு தெரிஞ்ச ஜட்ஜ் கிட்ட பேசிட்டு திரும்பி ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
என்ன?
வாங்க.
Yes sir.
Inspector எங்க?
உள்ள இருக்கார் சார்.
அதை நான் பாத்துக்கிறேன்
சார். வாங்க சார்.
Salute sir. உட்காருங்க சார். சார், என்ன சார் இந்த நேரத்தில் திடீர்னு?
ஏன் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுமா?
ஐயோ, நான் அப்படி மீன் பண்ணல sir. Sorry sir.
Usual investigation தான். நீங்க ஏன் டென்ஷனாக வரீங்க?
சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். டீ எதுவும் வாங்கிட்டு வர சொல்லுவா சார்? கான்ஸ்டபிள்.
வேண்டாம் வேண்டாம். அந்த ATM robbery case investigation file எங்க இருக்கு
சார்? தோ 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 இருக்கு சார். இந்தாங்க சார். செக்யூரிட்டி ஸ்டேட்மெண்ட் தான் சார் இது.
ஓகே
சார், எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து அனுப்ப மாட்டேங்கிறாங்க சார். என்னன்னு கேளுங்க சார். பெயில் கூட தர மாட்டேங்கிறாங்க.
ஏன்பா நீ பாட்டுக்கு நேரா உள்ள வர? சார்கிட்ட நேரடியா எப்படி எல்லாம் பேசக்கூடாது, வெளியே போப்பா.
சார், நீங்க தான் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் எந்த தப்புமே பண்ணல சார்.
என்ன கேஸ் சார் இது?
சார், இவரோட அண்ணன் ஒரு ஆளை கடுமையா போட்டு தாக்கியிருக்காரு சார். அதுவும் இல்லாம கொன்னுடுவேன்னு த்ரெட்டன் பண்ணிருக்காரு சார். கொலை முயற்சின்னு கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம் சார்.
சார் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். தப்பு பண்ண ஆளை விட்டுட்டு எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார்.
நீங்க நடேசன் சார் பையன் தானே?
ஆமா சார்.
கோதை இண்டஸ்ட்ரீஸ் ஓனர் கோதை அம்மாவோட சன் தானே?
ஆமா.
நீங்க கார்த்திக் தானே?
ஆமா சார், எங்க அண்ணன் தமிழ் அரசனை தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சம் வந்து பாருங்களேன் சார் ப்ளீஸ்.
அப்படியா? வாங்க. ஏட்டு, அவரை திறந்து விடு.
Yes sir. வாங்க தம்பி.
தமிழரசன், என்ன ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லை சார்.
உங்க கம்பெனிக்கு பல தடவை வந்திருக்கேன். உங்க வீட்டுக்கு கூட வந்திருக்கேன்.
சரியா ஞாபகம் இல்லை சார்.
உங்க கம்பெனி ஆரம்ப காலத்துல பெருமாள்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணார்ல?
பெருமாள், திருச்சிக்காரரு.
எஸ், அவரோட பையன் தான் நான்.
இப்போதான் சார் ஞாபகம் வருது. ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தது சார்.
கடைசியா காலேஜ் டைம்ல பார்த்தது. ஆனா இப்போ இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. இன்ஸ்பெக்டர், இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும். கோதை அம்மாவோட பசங்க. இவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இவர் எதுக்கு லாக்கப்ல வச்சுங்க?
இல்ல சார், ஒருத்தரை அடிச்சு கொலை மிரட்டல் விட்டு பாவம் பெரிய காயமாயி கட்டெல்லாம் போட்டிருக்கான் சார். நீங்களே இதை பாருங்க சார்.
காட்டுங்க.
கொலை மிரட்டல் வேற பண்ணிருக்காரு சார்.
கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளை வர சொல்லுங்க.
ஏட்டுன அந்த ரவியை கூட்டுவாங்க.
Yes sir.
Tamilarasan, எதுக்கு நீங்க இப்படி பேசிருக்கீங்க?
சார், நான் வேணுட்டே ஒன்றும் அப்படி பேசல சார். நான் பாட்டு பைக்கில் போயிட்டு இருந்தேன் சார். அவன் தான் சார் தேவையில்லாம சைடில் வந்து இடிச்சான்.
சார்
அப்புறமா தப்பு தப்பா என்னெல்லாமோ என்கிட்ட பேசினான் சார். நானும் விலகி போக முயற்சி பண்ணேன். ஆனால் வீணை வம்பு இழுத்துக்கிட்டே இருந்தான். அதான் ஒரு அடி போட்டு நான் அவனை தள்ளி விட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன் சார். அப்பதான் சார் நான் கோவப்பட்டு இந்த மாதிரி பேசினேன். மற்றபடி இந்த மாதிரி காயம் ஏற்படுற அளவுக்குலாம் நான் சத்தியமாக அவனை அடிக்கவே இல்லை சார்.
ஏன் சார், நியூசன்ஸ் கேஸ் தானே, பெயிலபிள் தானே, எதுக்கு இப்படி கொலை முயற்சின்னு அவர் மேல கேஸ் போட்டிருக்கீங்க?
சார், பாதிக்கப்பட்ட இவரு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார்.
சார்
உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கனே, கோடம்பாக்கம் ஸ்டேஷன்ல திருட்டு கேஸ்ல அதுல உள்ள மாட்டினவன் தானே நீ?
இல்லை சார், அது நான் இல்லை சார்.
உன் மூஞ்ச பல தடவை கோர்ட்ல பார்த்துருக்கேன். உண்மையை சொல்றா, எதுக்குடா இவர்கிட்ட சண்டைக்கு போன?
சார், அவர் தான் என்ன.
சொல்ல மாட்ட? சொல்ல மாட்டல்ல?
Sir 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 sir
கட்டா விட்றா, கட்டா விட்றா,
sir sir சரிங்க சார், சரிங்க சார்.
கட்டா விட்றா.
சார்
ஒரு செட்டப்போடு தான் வந்திருக்கியா?
சார் சார்
உண்மைய சொல்றா, சொல்றா, சொல்லு சொல்லு சொல்றா, சொல்லு சொல்றா.
சார் சார் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார். நான் தான் சார் போய் இடிச்சேன். நான் தான் சார் அவர்கிட்ட சண்டைக்கு போனேன்
பாத்தீங்களா சார், இவனே கட்டு போட்டு நடிச்சிட்டு இருந்திருக்கான்.
சார், யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டு தான் சார் இவன் இப்படி பண்ணிருக்கான்.
யார் சொல்லிட அப்படி செஞ்ச? ஏய், உன்னதான்டா கேக்குறேன். உள்ள தள்ளி லாடம் கட்டிடுவேன். உண்மைய சொல்றியா இல்லையா? சொல்ற.
சார். சார் சார் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார். இதை யாரும் என்ன இப்படி பண்ண சொல்ல சார். பார்த்தா பெரிய இடத்த ஆள் மாதிரி தெரிஞ்சுது. இந்த மாதிரி செஞ்சு மிரட்டி அவங்க கிட்ட பணம் வாங்கலான்னு பார்த்தேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார்.
யோ, இவனை தூக்கி உள்ள போடியா.
sir.
Okay sir. டேய் வாடா, போடா உள்ள.
பாத்தீங்களா, இவனே ஒரு ஃப்ராடு. கிரிமினலோட கண்ணை பார்க்கும்போதே போலீஸ்காரனுக்கு தெரிய வேண்டாமா உண்மையை சொல்றானா இல்ல பொய் சொல்றானான்னு? சரியா விசாரிக்காம இவரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
சார், அவர் மேல ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியாச்சு. கோர்ட்டுக்கு அனுப்பிட்டா நாளைக்கு அங்க போய் பார்த்துக்கிட்டுமே சார்.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? தப்பே பண்ணாம அவர் எதுக்கு உட்கார வைக்கணும்? எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அவங்க? அவங்களால 200 குடும்பம் நல்லா வாழுது. அதுல என்னோட குடும்பமும் ஒண்ணு.
இன்னைக்கு நான் எங்கள் அசிஸ்டன்ட் கமிஷனராக வந்து நிற்க காரணம் இவங்க அப்பா அம்மா தான். ஸ்கூல் படிப்பை முடிச்சு காலேஜ் போகிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டோம். என்னோட படிப்புக்கு ஹெல்ப் பண்ணி ஃபீஸ் கட்டினது இவங்களோட அப்பா அம்மா தான். அவங்க இல்லைன்னா என்னோட படிப்பு ஸ்கூலோட நின்று போயிருக்கும். அந்த நன்றி நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். முதல்ல அந்த ஃப்ராட் மேலே கேஸை மாற்றுங்க.
சரிங்க சார், பண்ணிடுறேன் சார்.
ம்.
இவ்வளோ நேரம் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருந்தோம் சார். நல்ல வேலை கரெக்டான டைமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க சார். ரொம்ப thanks.
இன்னைக்கு இந்த யூனிஃபார்ம் போடுறதுக்கு காரணம் உங்கள் அப்பா அம்மா தான். இன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சதில் எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். பல தடவை அம்மா வந்து பார்க்கணும்னு நினச்சேன், முடியாமல் போச்சு. நான் உங்களுக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க.
சரி சார்.
நாங்க தான் சார் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
பரவாயில்லைங்க, நீங்கள் கிளம்புங்கம்மா.
நாங்கள் வரோம் சார்.
ம் சரி.
சார், என் ஃபோன்.
கான்ஸ்டபிள், ட்ரால இருக்கிற அந்த ஃபோன் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
சார்.
வரோம் சார்.
ஆ சரிங்க சார்.
ஓகே, it's okay.
வரோம் சார்.
ரொம்ப thanks sir.
ம்.
Thank you.
O sir.
இந்தாங்க சார். ஆ.
Thanks. பாத்தியா கார்த்தி, பெற்றவங்க பண்ண புண்ணியம் பிள்ளைங்களை வந்து சேருன்னு சொல்லுவாங்களா, அது இன்னைக்கு நடந்திருக்கு பாரு.
ஆமாண்ணே, அவர் சொல்லும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. சரி சரி வாங்கண்ணே, எல்லாரும் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்க.
ம்.
ஆ சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், அந்த தமிழ் கத்தி முடிச்சிட்டானா? இல்ல அவனை ஜாமீன் எடுக்கிறதுக்கு புதுசா யாராவது லாயர் வந்திருக்காங்களா? யாரு வந்தாலும் காலையில வரைக்கும் அவனை வெளியில விடாதீங்க.
அது வந்து மேடம், சாரி மேடம், நீங்க சொன்ன மாதிரி என்னால செய்ய முடியல.
என்ன சொல்றீங்க?
தமிழரசனை ரிலீஸ் பண்ணிட்டேன் மேடம்.
What? Release பண்ணிட்டீங்களா? என்ன ஆனாலும் காலையில வரைக்கும் விடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன்ல.
வேற வழி தெரியல மேடம். திடீர்னு ஏசி ஐயா வந்துட்டாரு.
ஏசியா? அவர் எதுக்கு வந்தாரு?
அந்த ஃபேமிலிக்கு ஏதோ தெரிஞ்சவர் போல மேடம். வந்து பேசினாரு. யாரு கேட்டு உள்ள வச்சிருக்கீங்கன்னு என்னை பிடிச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டாரு மேடம்.
அவர் எப்படி தமிழுக்கு சப்போர்ட் பண்ண வந்தாரு?
அவங்க அப்பா கோதை இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்த்த வரான். அவர் இந்த அளவுக்கு வளர்ந்து ஏசியானது சரியான நேரத்துல தமிழோட அம்மா கோதை அவரோட படிப்புக்கு உதவுனதுதான் காரணம்னு சொல்லி அவர் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு மேடம்.
நீங்க ஏன் ரிலீஸ் பண்ணீங்க? ஏதாவது பேசி சமாளிக்க வேண்டியதானே? காலையில அனுப்புறேன்னு சொல்ல வேண்டியதானே?
மேடம், இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ரொம்ப கராரான ஆளு மேடம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் வேற. சரியா விசாரிக்காம அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு என்ன புடிச்சு விளாசு விளாசுன்னு விளாசிட்டாரு.
இப்ப தமிழ் ஸ்டேஷன்ல இல்லையா?
இல்ல மேடம், அவனை நானே வெளியே அனுப்ப வேண்டியதா போச்சு. அதோட இல்லாம இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த ரவி கூட பெரிய அக்யூஸ்ட்னு ஏசிக்கு தெரிஞ்சிருக்கு. அவனை 4 அறை விட்ட உடனே உண்மையா ஒத்துக்கிட்டான்.
அப்போ என்ன பத்தி சொல்லிட்டானா?
அப்படி ஏதாவது உங்க பேரையோ அந்த ராம் பேரையோ சொல்லியிருந்தா இந்நேரம் உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருப்பாரு. நல்ல வேலை மேடம், உங்களை பத்தி அவன் எதுவுமே சொல்லல. பெரிய இடத்த ஆளுகிட்ட காசு பறிக்க தான் இப்படி பண்ணன்னு சொல்லிட்டான். இப்ப நானே அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம். அவனை நாளைக்கு கோர்ட்டுக்கு கூட்டு போய் வெளியே எடுத்துடுறேன்.
ஐயோ இடியட், அவன் என்ன ஆனா எனக்கு என்ன?
கொடுத்த வேலையை ஒழுங்கா முடிக்க முடியல. ஏசி வராருன்னு எனக்கு ஒரு கால் பண்ண வேண்டியது தானே? எனக்கு தெரிஞ்ச பொலிட்டிஷியனை வச்சு நான் ஒரு ஆஃப் பண்ணிருப்பேன்.
மேடம், அவர் சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்துட்டார் மேடம். என்னால எதுவுமே பண்ண முடியல.
ஒன்னு நம்முன்னு பாரு. வெய்யா போன.
அண்ணி, ஏதாவது தெரிஞ்சுதா? கார்த்திக் அண்ணா ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
நான் கால் பண்ண எடுக்கல, அவரும் கால் பண்ணல.
என்ன ஆச்சுன்னே தெரியலேம்மா. அந்த இன்ஸ்பெக்டர் விட மாட்டேங்கிறான்னு கார்த்திக் சொன்னான். ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அங்கே என்ன நிலைமையோ புரியலையே.
அப்பா, அப்பா, அண்ணா வந்துட்டாங்க.
ஆ ஆ போத, தமிழ் வந்துட்டான்.
அண்ணே, அண்ணே, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
வா வா, சீக்கிரம் வா.
போலீஸ் கூட்டிட்டு போச்சுன்னு அபி சொன்னதும் நான் ரொம்ப பயந்துட்டேன்னு. போலீஸ் எதுவும் பண்ணலல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராகினி, நான்
தமிழ், உனக்கு எதுவும் ஆகலல்ல? நல்லா தானே இருக்க?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
டேய், நம்ம வீட்டுக்குன்னு புதுசு புதுசாக ஏதாவது ஆகிட்டே இருக்குடா. இப்போ போலீஸு கேஸுன்னு வந்திருக்கு. போலீஸ் மேலே கையெல்லாம் எதுவும் வைக்கலையே.
அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா, ஒரு சின்ன விசாரணை அவ்வளோதான்.
இன்னைக்கு விடவே மாட்டேன்னு சொன்னதா கார்த்திக் போன்ல சொன்னானே. அப்படி என்னதான்பா பிரச்சனை? எதுக்கு உன்னை கூட்டிட்டு போனாங்க?
அது
அம்மா, அண்ணன் மேல எந்த தப்பும் இல்லைம்மா. எவனோ ஒரு கிரிமினல் ஒருத்தன் காசுக்காக அண்ணன் கொலை பண்ண ட்ரை பண்ணதா பொய் கேஸ் கொடுத்துருக்கான். அந்த போலீஸும் சரியா விசாரிக்காம அண்ணனை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அப்புறம் எப்படிடா விட்டாங்க?
அது
நாம செய்யற தர்மம் நம்மள காப்பாத்தும்னு சொல்லுவாங்கல்ல மாமா, அந்த மாதிரி நீங்களும் அத்தையும் செஞ்ச புண்ணியம் தான் இன்னைக்கு இவரை வீட்டுக்கு வர வச்சிருக்கு.
எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா.
ஆமாப்பா, லாயர் வந்தா கூட அந்த இன்ஸ்பெக்டர் காலையில வரைக்கும் விட மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருந்தோம். அந்த டைம்ல தான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஸ்டேஷனுக்கு வந்தாருப்பா.
அப்பா, நம்ம கம்பெனியில் பெருமாள் ஒருத்தர் வேலை செஞ்சார்லப்பா.
பெருமாளா? எந்த பெருமாள் சொல்றப்பா?
அதான்ப்பா அந்த திருச்சிக்காரரு, அவங்க பையனை கூட போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார்லப்பா.
ஆ, ஞாபகம் வந்துருச்சுப்பா. இப்போதானே 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனாரு.
ஆ, அவர் தான்ப்பா.
ஆ, அப்படியா?
அவர் பையன்தான்ப்பா இப்போ ஏசியே. ம்,
ஆ
ஏம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா? பெருமாள் கூட அவர் பையன் 12ஆம் கிளாஸ்ல நிறைய மார்க் வாங்கியிருக்கான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார்ல.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ஆ
நீங்க தான் படிப்பு செலவுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணீங்களாமேம்மா?
ஆமாப்பா. ஒரு வாட்டி படிப்பு செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி அவர் நம்மக்கிட்ட வந்து கேட்டார். அப்போ நம்ம கம்பெனிலேருந்து தான் அவனுக்கு காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டணும். போத சொல்லி தான் கட்டணும்.
அன்னைக்கு நீங்க செஞ்ச நல்லதோட பலன்தான் மாமா இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அவர் வந்த உடனே இவர் உங்க பையன் தானே தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் அவர் தான் அந்த ரவுடியா அடிச்சு விசாரிச்சு உண்மையெல்லாம் சொல்ல வச்சாரு.
அவருக்கு நீங்கள் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணனால தான் இன்னைக்கு அவர் நல்ல நிலைமையில இருக்குன்னு சொல்கிறாரு. கேட்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
பாத்தியாம்மா, என்னைக்கோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம பண்ண உதவி இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம நல்லபடியா பாத்துக்கிட்டா கடவுள் நம்மள நல்லபடியா பாத்துப்பாரு. அதுக்கு இதுவே சாட்சி.
எது எப்படியோம்மா, புயல் போல வந்த ஆபத்து பனி போல நீங்கி போச்சு.
ஐயோ டைம் ஆயிடுச்சு.
ஆமா, எதுக்கு அண்ணி?
இல்ல எல்லாரும் போய் தூங்கணும்ல, டைம் ஆகுது, சீக்கிரமா எல்லாரும் போய் தூங்கலாம் வாங்க.
என்னம்மா அதுக்குள்ள தூங்கணுங்கிற?
ஐயோ பிரச்சனை தான் சரியாயிடுச்சு அங்கிள்.
அந்த பிரச்சனை சரியா போச்சு, இந்த பிரச்சனையை தீர்க்க வேணாமா? அவங்களுக்கு அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பிட வேணாமா எல்லாரும்? அபி, நீ இப்ப எல்லாரும் டிஃபன் எடுத்துட்டு வாமா.
சரிங்கய்யா.
அங்கிள் கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும் அங்கிள்.
என்னம்மா இப்படி கேக்குற? இப்பதாம்மா கபகபன்னு பசிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. ஏன் ஒன்னும் டிஃபன் பண்ணலையா?
இல்ல மாமா, எல்லாமே ரெடியா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, சாப்பிட்டே தூங்கலாமே.
இல்ல லேட் ஆயிடுச்சுல, காலையில எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
வாசு, என்னாச்சு உனக்கு? புள்ளத்தாச்சியா இருந்துகிட்டு சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு இருக்க?
இல்ல ஆண்டி, வேணும்னா எல்லாருமே தனித்தனியா ரூம்ல போய் உட்காந்து சாப்பிடலாமா?
என்னம்மா புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்க? நம்ம வீட்டுல எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறது தானே வழக்கம். டே கார்த்தி, என்ன ஆச்சுடா அந்த பொண்ணுக்கு?
அப்பா, தனித்தனியா சாப்பிடலாமேப்பா, தப்பு இல்லையே. இன்னைக்கு ஒரு நாள் தானேப்பா, லேட் ஆகுதுப்பா.
டேய் என்னடா நீ லேட் ஆகுதுங்கிற, இந்த பொண்ணு லேட் ஆகுதுங்குது, எதுக்கு லேட் ஆகுது?
என்ன நாலு பேரும் ஒரே கோரஸ் பாடுறீங்க?
அதானே, தூங்கறதுக்கு அப்படி என்ன அவசரம்?
இல்லப்பா, அது காலையில சீக்கிரமா கிளம்பி வேலைக்கு போகணும், அதான்.
ஆமாப்பா, காலையில வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும்ப்பா, அதான்.
அதுக்காக பட்னியாவா போய் தூங்குவீங்க? முதல்ல எல்லாரும் போய் உட்காந்து சாப்பிடுங்க போங்க. அபி, எல்லாத்தையும் எடுத்து வை, நான் இது வந்துடுறேன்.
வாமா வாமா. நல்ல கதை, சாப்பிடாம தூங்குறதா.
ஏய் சரஸ்வதி, நீங்க வாங்க, உங்களுக்கு நான் மல்லிகை பூ வைக்கவே மறந்துட்டேன்.
மல்லிகைப்பூவா இந்த நேரத்துலயா?
ஆமா அங்கிள், அவங்களுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க, அதான் மல்லிப்பூ வைக்கிறேன். நீங்க வாங்க சரஸ்.
என்னடா இது, மல்லிகைப்பூ வச்சாதான் தலைவலி வரும்னு சொல்லுவாங்க, இந்த பொண்ணு மாத்தி சொல்லிட்டு போகுது. டேய் கார்த்தி, இங்க வாடா.
சொல்லுங்கப்பா.
என்னடா இது புதுசா இருக்கு?
அது ஒண்ணும் இல்லப்பா, அது வந்து சைனீஸ் தெரப்பிப்பா, உங்களுக்கு புரியாது விடுங்க.
சைனீஸ் தெரப்பியா? சைனால எங்கடா மல்லிகைப்பூ வைப்பாங்க? ஒருவேளை இருக்குமோ? இருந்தாலும் இருக்கும். தமிழ், என்னப்பா தனியா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அது தூங்க போறேன்லப்பா, அதான்.
அதுக்கு என்னடா இவ்வளவு சந்தோஷம்?
அது அப்படிதான்ப்பா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா.
என்ன இன்னைக்கு ஆளாளுக்கு ஒரு மார்க்கமாவே இருக்காங்க, என்ன ஆச்சு இவங்களுக்கு?
முதல்ல இதை ஆஃப் பண்ணி வைக்கணும், எந்த ரூபத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது.
ம்,
கால்லெல்லாம் விழலையா?
அது பழைய படம். ம், இதுதான் வசு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாலா? ஹனிமூனுக்கு போனப்போ அவங்க ரூமை நாம டெக்கரேட் பண்ணோம். இப்போ அவங்க நமக்காக பண்ணிருக்காங்க.
இதைத்தான் நல்லது பண்ணா நல்லது நடக்கும்ன்றது.
ம்?
ம், என் கையை இல்லை.
ஏன் கனவில்லைன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ம், ஆ, உன்கிட்ட சொன்னேன் பாரு.
ம்.
எங்கே எல்லாம் கனவா போயிடுமான்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த நிமிஷம் நீ என் பக்கத்தில் நிற்கிறது கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை பார்த்துருக்கோம்ல.
ஆமாங்க, இப்போ இந்த பால் கிளாஸ் வசு கொடுத்து அனுப்புனா அது மட்டும்தான் எனக்கு புதுசா தெரிஞ்சது. மத்தபடி இப்போ பால் கிளாஸோட உள்ள வர்றது ரொம்ப பழகி போனதாயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறதுக்கு நமக்கு எல்லா வாய்ப்பும் இருந்தப்போ நாமளே அதை தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு நினைக்கிறப்பெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் தடைகளாகவே வந்துச்சு.
ஆமாங்க, இன்னைக்கு கூட பாருங்க, சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளால என்னென்னமோ ஆயிப்போச்சு.
நான் கூட நீங்கள் அந்த லாக்கப்பில் தான் தூங்க போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்ல வேலை அந்த ஏசியை வந்து காப்பாற்றிட்டாரு.
இப்பவும் ஜெயிலுக்குள்ள தானே அனுப்பியிருக்காங்க.
ஜெயிலுக்கா?
ஆமா, என்கிட்ட லாக் ஆயிட்டீங்கல்ல, இங்க இருந்து ரிலீஸே கிடையாது மிஸ்டர் தமிழ். ஆயுள் தண்டனை தான் பாத்துக்குங்க.
எந்த தண்டனையாக இருந்தாலும் பரவாயில்ல மயிலே, நீ என் கூட இருக்கிறது எனக்கு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி.
எத்தனை ஆயில் கொடுத்தாலும் சரி, என் கூடவே இருந்தா போதும்.
எனக்கு இன்னைக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி?
இன்னைக்கு தான் கடைசி எக்ஸாம் எழுத போறோம். இது விட்டா ஒரு வருஷத்துக்கு திரும்ப எழுத முடியாதுன்னு சொல்லி எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறப்போ ஹால் டிக்கெட் தொலைஞ்சு போனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆமால்ல, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பரீட்சை. எப்படியோ எக்ஸாம் ஹால்குள்ளே வந்தாச்சு. இனிமே நம்மளை யாராலையும் தடுக்கவே முடியாது. பொதுவாக பொண்ணுங்க அழகாக இருக்க மேக்கப் அலங்காரம்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் இதில் எதுவுமே கொடுக்காத அழக இந்த வெக்கம் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குதுல்ல.
அப்படியா?
ரொம்ப அழகாக இருக்க வெக்கப்படும் போது.
அப்போ உங்களுக்குலாம் வெக்கம் வராதா?
அப்படிலாம் இல்லையே, வெக்கன்றது பொது சொத்து, அது யாருக்கு வேணாலும் வரலாம். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் வெக்கப்பட்டுட்டு இருந்தோம்னு வையேன், அப்புறம் நீ சொன்ன மாதிரி தான் படிச்சுட்டு பரீட்சைக்கு போய் அந்த பரீட்சை எழுதாமல் வெறும் பேப்பரை கொடுத்துட்டு வந்த கதையாயிடும். அதனால
அதனால
அதனால இப்போவே நம்ம என்ன மயிலு?
நீங்க தானே உள்ள வந்த உடனே கில்ல சொன்னீங்க.
ஓ, நான் அப்போ கில்ல சொன்னதுக்கு இப்போ கிள்றியா?
ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு சம்பிரதாயம் இருக்குல்ல.
இருக்கும் இருக்கும்.
குடிங்க.
ம், முதல்ல நீ குடி. இப்போ கூட நடக்கிறதெல்லாம் கனவு மாதிரியே இருக்குல்ல?
ஏன் கேக்குறீங்க?
இல்லை, கனவில்ல, இது நிஜம்னு ப்ரூவ் பண்ண.
நீங்களும் கில்ல போறீங்களா?
ஐயோ, என் மயில் நான் கஷ்டப்படுத்துவேனா? எதுக்கு நான் அவனை கஷ்டப்படுத்தணும்? அதனால
அதனால
இது கனவில்லைன்னு இப்படி தெரிஞ்சுக்கலாம், இப்படி தெரிஞ்சுக்கலாம், இப்படி தெரிஞ்சுக்கலாம், இப்படியும் தெரிஞ்சுக்கலாம், இப்படி.
ஐயோ, என்ன பண்றீங்க? தமிழ், தமிழ் ப்ளீஸ், தமிழ், தமிழ் விடுங்க.
இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் நீ என் கூடவே இருக்க பத்தியா? இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, நீ தான் என் பொண்டாட்டி. I love you Mayil.
I love you too.